கனடாவில் கடந்த ஆண்டு காலிஸ்தான் பிரிவினைவாதி ஹர்தீப் சிங் நிர்ஜால் கொல்லப்பட்டமை தொடர்பில் 3 பேரை தாம் கைது செய்திருப்பதாக கனடிய காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர். இவர்கள் இந்திய அரசாங்கத்தால் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டதாக கூறப்படும் தாக்குதல் குழுவை சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே இந்த சம்பவம் தொடர்பில் கனடிய பிரதமரின் குற்றச்சாட்டை இந்தியா மறுத்து வருகிறது. இதற்கு மத்தியில் நேற்று வெள்ளிக்கிழமை அன்று இவர்கள் மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். 45 வயதான நிர்ஜார் 2023 ஜூன் மாதம் 18ஆம் தேதி பிரிட்டிஷ் கொலம்பியாவில் உள்ள குருத்வாராவுக்கு வெளியே வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த நிலையில் இந்திய அரசாங்கத்தால் பணிக்கப்பட்டவர்களால் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் இந்த கொலை தொடர்பில் தற்போது மூவர் கைது செய்யப்பட்டதை அடுத்து இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் இடையிலான முறுகல் மேலும் அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.